ஹலோ நண்பா, வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன வரும்னா, நாளைக்கான 17/12/2025க்கான தனலட்சுமி 32 குழுக்களில் ஒரு தரமான ஒரு Kerala Lottery Guessing எடுக்க போகிறோம். ஒன்லி Kerala Lottery Guessing மட்டும்தான். பார்த்தோம்னா என்னோட கணிப்பில் வரக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்புலையும் வந்தால் மட்டும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கான ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம்னா நாளைக்கான ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங், அதாவது நாளைக்கான ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு கணிப்பு நம்பர், நாளைய ஆட்டத்தில் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 8 நமக்கு இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்க போகுது. நாளைய ஆட்டத்தில் பார்த்தோம்னா 100% வெற்றி இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு 100% வந்து வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பில் 8 வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். 17/12/2025க்கான கேரளா தனலட்சுமி 32 குழுக்களில் நமக்கு தரமான ஒரு பெஸ்ட்டு ஆல் போர்டு நம்பர் இதுதான். என்னோடய கணிப்பில் வரக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த ஆல் போர்டு 8 நமக்கு எந்த போர்டில் சிங்கிள் டிஜிட்டில் வரப்போகுது அதை தான் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு 2 நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 1 ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான ஒரு நம்பராக இருக்க போகுது. நாளைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் நமக்கு 1 ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். சார்ட் வாரியாக எடுக்கப்பட்ட ஒரு பெஸ்ட் நம்பர் தான் சொல்லுவேன். அதே போல் நமக்கு வந்து இந்த 1 வராத பட்சத்தில் நமக்கு 5 வந்து வேல்யூவான நம்பராக இருக்கும். சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் 5 தான் சொல்லுவேன். இதுதான் என்னோட கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரு. என்னோட கணிப்பில் வரக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்புலையும் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் 1 5 வந்து நிச்சயம் வந்து வரும். அதே போல் பி போர்டில் நான் சொன்ன ஆல் போர்டில் 8 சொல்லியிருந்தேன். அந்த 8 வந்து நமக்கு பி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்க போகுது. அதே போல் நமக்கு பி போர்டில் 8 நமக்கு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 2. இதுதான் பி போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட் நம்பர். பி போர்டில் 8 வந்து சொல்லியிருக்கோம் ஸ்ட்ராங்காக, அதுதான் ஆல் போர்டு சொல்லியிருக்கோம். அதே போல் அந்த 8 வராத பட்சத்தில் நமக்கு சப்போர்ட் நம்பராக எப்பவுமே ஒரு நம்பர் கொடுப்போம். அந்த நம்பர் பார்த்தோம்னா 2 தான் வரப்போகுது. இதுதான் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். சி போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வரக்கூடிய 9 நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர். நாளை ஆட்டத்தில் வந்து 9 நிச்சயம் வந்து வரும். அதே போல் அந்த 9 நமக்கு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய ஒரு பெஸ்ட் நம்பர் பார்த்தோம்னா 7. இந்த நம்பர் தான் நாளைக்கு என்னோட கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பரு. ஏ போர்டில் 1 5, பி போர்டில் 8 2, சி போர்டில் 9 7. இதுதான் என்னோட பெஸ்ட்டு நம்பர்னு தான் சொல்லுவேன். சிங்கிள் டிஜிட்டை பொறுத்த வரையிலும் ஒரு இம்பார்ட்டன்ட் சிங்கிள் டிஜிட் நம்பரு.
உங்களோட கணிப்புலையும் இந்த கெஸ்ஸிங் நம்பர் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கட்டாயப்படுத்த கிடையாது. ஒன்லி Kerala Lottery Guessing மட்டும்தான். உங்களோட கணிப்பில் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. அதே போல் இப்போ சிங்கிள் டிஜிட்டில் பார்த்துட்டோம். இப்போ வந்து டபுள்ஸ் தான் பார்க்க போகிறோம். டபுள்ஸை பொறுத்த வரையிலும் ஏபி பிசி ஏசி இந்த டபுள்ஸ் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் கணிப்பில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு டபுள்ஸாக இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம். பார்த்தோம்னா நமக்கு என்ன சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்கணுமோ அதை அப்படியே கொடுப்போம். 18 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். அதே போல் இந்த 8 ஆப்போசிட்டில் நமக்கு ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 8 வந்துச்சுன்னா நமக்கு வந்து 82 இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பர் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. அதே போல் நமக்கு 53 நமக்கு பெஸ்ட்டு நம்பர் தான் சொல்லுவேன். நமக்கு பி போர்டில் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பருக்கு அடுத்து நமக்கு வந்து 3 இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. டபுள்ஸை பொறுத்த வரையிலும் அதுதான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நமக்கு பி போர்டில் பார்த்தோம்னா 89 இறங்கக்கூடிய ஒரு வெற்றியான ஒரு நம்பர்னு தான் சொல்லுவேன். அதே போல் 27 ஒரு மூன்றாவது நம்பராக எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து 32 ஆப்போசிட்டில் 2 வந்து நமக்கு வேல்யூ இறங்கக்கூடிய ஒரு கணிப்பாக இருக்கும். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் 89 27 32. இப்போ ஏசியை பொறுத்தவரை ஒரு அடப்பு நம்பர் நமக்கு வந்தால் நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன் 88. ஏசியில் நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பாக்ஸு, அதாவது டபுள்ஸு ஏசியில் 88 வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது என்னோடய கணிப்பில். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் நமக்கு வந்து 17 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். அதன் பிறகு நமக்கு வந்து 53 ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு பெஸ்ட்டு நம்பர் தான் நான் சொல்லுவேன். அதே போல் கடைசியாக வந்து பார்த்தோம்னா பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு ஒரு 3 டிஜிட் நம்பரு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு கெஸ்ஸிங் எடுக்க போகிறோம். உங்கள் கணிப்பில் இது போல் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நமக்கு பார்த்தோம்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக பாக்ஸ் நம்பரை பொறுத்தவரையும் நான் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பேன். ஏன்னா கரெக்ட் அந்த ரிலேட்டடாக வரும். 389 நமக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பராக இருக்கும். அதே போல் நம்ம சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய நம்பர் அப்படியே வந்து பாக்ஸாக எடுக்கலாம். நம்ம வந்து பார்த்தோம்னா 189 இந்த மாதிரி ரிலேட்டடான நம்பர் நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். அதே போல் 827 இந்த ரிலேட்டடாக வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பராக இருக்கும். ஆட்டத்தை பொறுத்த வரையிலும் 827. கடைசியாக பார்த்தோம்னா நமக்கு 7 ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் வந்தால் 713 நமக்கு இறங்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும் நண்பா. அதே போல் 923 சைபர் வரக்கூடிய ஒரு பட்சத்தில் நமக்கு வந்து 018. இதுதான் என்னோடய கெஸிங்கில் ஒரு பெஸ்ட்டு நம்பராக இருக்கும். உங்கள் கணிப்பில் இது போல் வந்த நம்பராக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றியாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.